அனைத்து பத்திரிக்கை நண்பர்களுக்கு வணக்கம் அதாவது இன்று சர்வதேச சிலம்பாட்டக் கழகம் மலேசியா சிலம்பாட்டக் கழகம் நிர்வாகிகள் தலைவர்கள் புரட்சியாளர்கள் வந்து இன்று என்னை சந்தித்து இந்தியாவில் உள்ள சிலம்பம் கற்றுக்குள்ள மாணவர்கள் வந்து அடுத்த மே மாதம் வந்து மலேசியா வந்து இருபது நாடுகள் சேர்ந்து போட்டி நடப்பதாகவும் அதற்கு உங்களுக்கு ஆதரவு வேண்டும் என்று கேட்டார்கள் நாங்கள் கண்டிப்பாக ஆதரவு தருகிறோம் அதே மாதிரி இங்கே எங் இங்குள்ள குழந்தைகள் அங்கே விளையாடுவதற்கு அனுப்புகிறோம் என்று சொல்லுகிறோம் சொல்லியுள்ளோம் இந்த சிலம்பாட்டமானது வந்து உங்களுக்கு அனைவருக்கும் நம்ம தமிழர் வீர விளையாட்டுக்கிறது அனைவரும் அறிந்ததே அதாவது அந்த மலேசியா சிலம்பாட்டக்கழமும் சர்வதேச சிலம்பாட்டக்கழகம் வந்து கண்டிப்பாக இந்த வட்டம் வந்து இருந்து பெருவாரியான பிள்ளைகள் வந்து வந்து கேட்டார்கள் அதாவது வள்ளுவர் அதை சொன்னது மாதிரி சிறுபடையான் சில்லிடம் சேரின் உருபடையான் ஊக்கம் அளித்துவிடும் என்ற குரலுக்கேற்ப நாங்கள் வந்து சின்ன அளவில் விட பெரிய அளவில் வந்து இங்கே தயார்படுத்தி வந்து நாங்கள் மலேசியாவுக்கு அனுப்புகிறோம் சொல்லி சொல்லியிருக்கோம் அவர் வந்து சில இன்னைக்கு வந்து இந்த கடந்த நாலு நாட்களாக வந்து இங்கே பயிற்சி முகாம் நடத்தியிருக்கார்கள் அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்து பெரிய ஆசனங்கள் முக்கியமான அவர்கள் வந்து அதில் கலந்து கொண்டார்கள் கலந்து கொண்டு அதில் வந்து எந்த மாதிரி விளையாட வேண்டும் என்று அவர்கள் வந்து இந்த பயிற்சி முகாம் கலந்து ஆலோசிக்கப்பட்டுருக்கார் ப படுத்தப்பட்டது அதன்படியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த தமிழ்நாடு சிறம்பாட்ட கழகமானது வந்து தமிழ்நாட்டு இந்த தமிழ்நாட்டில் வந்து ஒன்று ஒன்றும் இல்லை பல சிலம்பாட்ட கல இருக்க சிலம்பாட்டங்கள் உண்டு அனைத்து நிலையும் இருந்தும் அதே மாதிரி இந்தியாவில் இருந்தும் வந்து அந்த போட்டிக்கு வந்து குழந்தைகள் வந்து கலந்துக்கிற வேண்டும் என்று அவர்கள் கேட்டதன் பேரில் வந்து நாங்கள் வந்து எல்லா அனைவருக்கும் நாங்கள் எங்கள் ஆதரவை தெரிவித்தது மட்டும் அல்லாமல் எல்லா சிலம்ப கழகத்திலும் இருந்தும் குழந்தைகள் அதாவது இங்கே இங்கே நல்ல திறமையாக விளையாடக்கூடிய குழந்தைகளை நாங்கள் வந்து அந்த மலேசியா நாட்டுக்கு அனுப்புகிறோம் என்று சொல்லியிருக்கோம் கண்டிப்பா வந்து மே மாதம் அதாவது அஞ்சாவது மாதம் அந்த வந்து நடத்துறது சொல்லியிருக்காங்க அதில் வந்து சில மூத்த ஆசான்கள் அதாவது பார்த்தீங்கன்னா பயிற்சியாளர்கள் வந்து அவர்கள் வந்து கூட வரணும்னு சொல்லியிருக்காங்க நாங்கள் வந்து அதுபோல் அவர்கள் கேட்பது போல் நாங்கள் உங்களுக்கு சிறப்பு அதாவது வந்து அது என்ன மா என்ன ஒரு ரெண்டு மாதம் இருப்பதால் இந்த குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக மாவட்டத்தில் வந்து விளையாட்டு நடக்கும் அதில் வந்து தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் வந்து மாநிலத்தில் விளையாடுவார்கள் அது மாநிலத்தில் விளையாடுற பிள்ளைகள் வந்து எப்படி திறமையாக இருக்குதுன்னு அதில் எத்தனை பிள்ளைகள் விளையாடுவோ அந்த திறமைக்கேற் திறமையின் அடிப்படையில் நாங்கள் வந்து அந்த குழந்தை வந்து அந்த மலேசியாவுக்கு அனுப்பி வைப்போம் அது நம்ம நாடு மட்டும் இல்லாமல் அது முன்னாடியே சொன்னது மாதிரி இருபது நாடுகள் கலந்துக்கிறது இப்போ ஒரு தமிழர்கள் வந்து பாரம்பரிய ஒரு விளையாட்டு வந்து ஒரு ஃபாரினில் வந்து விளையாடுது அப்படின்னா நமக்கு பெருமை தானே தமிழருக்கு பெருமை தானே அதனால் வந்து பெருவாரியான குழந்தைகள் வந்து நாங்க அனுப்புறதுக்கு முடிவு பண்ணி சொல்லி இருக்கோம் பன்னெண்டு வயசுல இருந்து கேட்டகரியில வந்து அனுப்புறதுக்காக நம்ம வந்து சொல்லியிருக்கோம் அதுல எத்தனை குழந்தைகள் பொதுவாக வந்து நம்ம தமிழ்நாட்டு குழந்தைகள் வந்து இந்த சிலம்பத்தில் வந்து ரொம்ப கை தேர்ந்தவர்கள் நல்லா விளையாடக்கூடிய குழந்தைகள் நிறைய இருக்கார்கள் அதுல வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு நல்ல திறமையான குழந்தைகளை அந்த சர்வதேச போட்டிக்கு வந்து அனுப்பி வேண்டும் என்று சொல்லிடுங்க சர்வதேச போட்டிக்கு வந்து நம்ம சார்பா முன்னாடி பலவாட்டி குழந்தைகள் போய் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து நிறைய விளையாண்டுருக்கு பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் தான் போடுறது நிறைய அது வந்து நம்ம வந்து இப்ப நமக்கு அரசியல் அதை போறதுக்கு சினிமாவை இதை போடுறதுக்கு நமக்கு நேரம் சரியா போகுது அதனால அதை போடுறது இல்லை நிறைய குழந்தைகள் வந்து விளையாடுறது நீங்க சமீத்தலோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச அல்ல போய் அஞ்சு ஆறு வயசா ஆறு வயசு ஏழு வயசு குழந்தை எல்லா பேப்பர்லயும் வந்ததுதான் ஏழு வயசுல போய் வந்து சர்வதேசத்துல வந்து விளையாட்டு பண்ணி பெரிய பரிசுகள்லாம் அங்க தண்ணி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துச்சு அது ஒன்று ரெண்டு டிவியோட அது ரெண்டு போச்சு பெரிய தெரியல வேலூர் ஆமாம் பேப்பரில் வந்துச்சு ஆமாம் டிவியில் வந்து நீங்கள் எல்லாருமே இது பண்ணல அதனால வந்து நிறைய திறமையான குழந்தைகள் இருக்கு இந்த வட்டம் வந்து நீங்கள் எல்லாம் அதை ஒத்துழைப்பு கொடுக்கணும் ஏன்னா அந்த அது அது மாதிரி விளையாண்டு சிகிச்சை வர்ற குழந்தைகளுக்கு ஒரு ஆரவாரமாக நீங்கள் வந்து எல்லா உங்கள் நியூஸ்ல எல்லாம் போட்டு அதனுடைய அந்த தமிழுடைய பாரம்பரிய விளையாட்டும் எடுத்து ஒளிவுள்ள தெரியணும் அதே மாதிரி அந்த குழந்தைகளுடைய திறமையில ஒளி உலகத்துக்கு தெரியணும் இதெல்லாம் நீங்கள் தெரியப்படுத்தினா வந்து கவர்மெண்ட்டுக்கு அது தெரியும் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம பாரத பிரதமர் வந்து இந்த கேல இந்தியாவில் வந்து இந்த சிலம்பத்தை இது பண்ணியிருக்காரு அதே மாதிரி வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் வந்து இந்த இதில் வந்து சீருடைய மூணு பர்சன்ட் இடமும் சீருடைய பணியாளில் பத்து பர்சன்ட் கொடுத்துருக்காரு இந்த சிலம்பாட்டம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல ஒரு சில இதாக இருக்குது அது கூடிய கூடியவர்கள் வந்து ஒன்று சேர்ந்து இது இந்த தமிழர்களுக்கு வந்து உண்மையாகவே இந்த நிறையா பயன்படும் என்பது இதன் மூலியமாக நான் சொல்லிக் தமிழக அரசு சார்பா விளையாட்டு துறை விளையாட்டுல மாணவர்களுக்கு வந்து நிறைய ஊக்கங்களை கொடுக்கறாங்க இப்ப மூணு சதவீதம் தான் நீங்க வந்து சில மொழிகளுக்கு எக்ஸ்ட்ரா அஞ்சு சதவீதம் இல்ல கண்டிப்பா கேட்போம் கண்டிப்பா வந்து நம்ம தமிழக அரசு வந்து செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கிறது ஏன்னா இது வந்து எல்லாமே நம்ம தமிழ் தமிழருடைய இது சொல்லிட்டே நான் தமிழருடைய வீர விளையாட்டு தான் அது இந்த வீர விளையாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு செய்யலைன்னா அப்புறம் எந்த அரசு செய்யும் தமிழ்நாடு அரசு வந்து கண்டிப்பாக அதுக்கு வந்து நாங்கள் இடஒதுக்கிடுவோம் மற்ற எல்லா துறைகளிலுமே இதுக்கு உண்டான வந்து நம்ம இந்த குழந்தைகளுக்கு வந்து அதனுடைய வாழ்வாதாரம் ஆகணும் கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்டை வந்து அரசை வந்து மத்திய அரசு அதாவது மாநில அரசையும் மத்திய அரசையும் வலியுறுத்துவோம் மாநில அரசு மட்டும் இல்லாமல் மத்திய அரசையும் வலியுறுத்தி மத்திய அரசிலும் இந்த குழந்தைகளுக்கு உண்டான அந்த இடஒதுக்கீடு இருந்தாலும் சரி வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி அனைத்திலுமே இது கூடிய விரைவில் வந்து நம்ம பிரதமர் அவர்களே அன்றைக்கி வந்து அந்த கேல இந்தியாவில் வந்து இந்த தமிழ்நாடு சிறம்பட்டத்தை பற்றி அவ்வளோ அழகாக பேசினார் என்பது நீ அனைவரும் அறிஞ்சதே அதையால் வந்து இந்த மத்திய அரசும் மாநில அரசு மாநில அரசு ஆல்ரெடி வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கு அவர் வந்து கொடுத்துருக்கும் இப்போ நம்ம முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் இருக்கும்போது இதுக்கு வந்து மூணு பர்சன்ட் கொடுத்தார் அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த வந்து அவர் நம்ம முதல்வர் வந்து பத்து பர்சன்ட் இந்த சீரடை இதில் வந்து கொடுத்துருக்காரு அதையால் வந்து நீ அடுத்து இந்த மாநில அரசும் மத்திய அரசுல வந்து கண்டிப்பாக இது அனைத்து துறைகளுக்குமே இந்த விளையாட்டு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பாக இருந்தாலும் எல்லா தகுதி இது வந்து வாங்கி கொடுக்கப்படும் கண்டிப்பா வலியுறுத்துவோம் நடுவருக்கான பயிற்சி வந்து நம்ம சேத்துக்கட்டுல வேர்ல்ட் யூனிவர்சிட்டி அந்த இதுல நடந்துச்சு மூணு நாள் பயிற்சி முகாம் நடந்துச்சு கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேரு அறுபது ஆசான்கள் அதாவது போட்டி நடக்குது இல்லையா அந்த போட்டியில வந்து அந்த விதிமுறைகள்னு ஒண்ணு இருக்கு இந்த நடுவர்கள் வந்து விதிமுறைகள் நடுவர்கள் வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த பயிற்சிக்கு வந்து மூணு நாளுக்கு வந்து இந்த இதுல நடந்தது அது இன்னைக்கு கூட நிறைய பெற்று இப்ப உங்களாம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மணி நீங்க வந்து உங்களை பத்து பதினி சொல்லி இருந்தா டைம் கொஞ்சம் நாள் மாறி போச்சு இல்லை இருந்தா இன்ன வரைக்கும் இருந்தாங்க அந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன் அதையும் நீங்க எடிட் பண்ணி பண்ணி கொஞ்சம் போட்டு விடுங்க இப்பதான் எல்லாரும் போயிட்டாங்க வலசை முத்ராமன்ஜி நான் வந்து சிலம்படத்துல ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கேன் தலைவர் இப்போ அடுத்து வந்து ஒரு சில காரணங்களுக்காக வேண்டி நம்ம எல்லாமே அத சொல்லாம வந்து இதோட வந்து அறுபது பேர் தான்